அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தை, அல்லாஹுடைய இருப்பை ஆழமாக விளங்கிக் கொள்வதற்கும், நாம் விளங்கிய அல்லாஹுவையும் அல்லாஹுவின் மார்க்கத்தையும் பிறருக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறவர்களுக்கும் தேவைப்படுகிற அருமையான சில செய்திகளை, போதனைகளை, வழிகாட்டுதல்களை திருமறை குர்ஆனுடைய சூரத்து ஷுஆரா என்கிற 26வது அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களில் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். திருக்குர்ஆன் முழுவதுமே அல்லாஹுவை நம்ப விரும்புகிறவர்களுக்கு, நம்பிக்கை கொள்கிற மக்களுக்கான வழிகாட்டி நூல்தான். ஆனாலும் ஒரு 4-5 வசனங்களுக்குள்ளாக இறைவனை நம்பிக்கை கொள்ள வேண்டிய மக்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்ன, என்னென்ன வழிமுறைகளை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி, அதை பிறருக்கு எடுத்துச் சொல்லுகிற மக்கள் எவ்வாறு தம்முடைய மனநிலையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் ரத்தின சுருக்கமாக 26வது அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனங்களில் அல்லாஹ் பேசுறான். ஒரு 4-5 வசனங்கள். அதனை தொடர்ந்து நெடுகில் 100க்கும் மேற்பட்ட வசனங்கள் அந்த அத்தியாயம் முழுவதும் தொடர்ந்து கொண்டே வருகிறது. அது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 வசனத்திற்கான விளக்கமாக, இந்த 4 வசனத்தை மெய்ப்படுத்துகிற வகையில தேவைப்படுகிற வரலாற்று ஆதாரங்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆதாரம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆதாரம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆதாரம், இப்படி இன்னும் பல்வேறு நபிமார்கள் அவர்களுடைய வரலாறு, அவர்கள் தாவாவை எவ்வாறு முன்னெடுத்தார்கள், அவர்கள் தம்முடைய இறை நம்பிக்கையை எவ்வாறு உறுதிப்படுத்தினார்கள், பிறருக்கு எவ்வாறு எடுத்துச் சொன்னார்கள், அதிலே அவர்கள் எப்படிப்பட்ட சிரமங்களை கண்டார்கள், அதை எவ்வாறு வெற்றி கொண்டு இறைவனின் நெருக்கத்திற்குரியவர்களாக தம்மை தகவமைத்துக் கொண்டார்கள் என்பது குறித்து இந்த 4-5 வசனங்களுக்கான விளக்கமாகவே பின்னால் வருகிற நூற்றுக்கணக்கான வசனங்களையும் அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். எனவே மார்க்கத்தை உள்ளார்ந்து அனுபவிக்க விரும்புகிற மக்களும், அதை பிறருக்கு எடுத்துச் சொல்வதிலே ஆசை கொண்டிருக்கிற மக்களும் அவசியம் அறிந்து உணர்ந்து பின்பற்ற வேண்டிய மிக அற்புதமான செய்திகளை கொண்டிருக்கிற ஒரு அத்தியாயமாக சூரத்து ஷுஆரா கவிஞர்கள் என்ற தலைப்பிலே இது அருளப்பட்டிருக்கிற அந்த அத்தியாயம் அமைந்திருக்கிறது. அதுல ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசுகிறான், தாசீம் மீம் தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன், இவை தெளிவான வேதத்தின் வசனங்களாகும். ஆரம்பத்துல அந்த அத்தியாயத்தினுடைய துவக்கமே இப்படிதான் ஆரம்பிக்கிறது. குர்ஆனுடைய அரபியில் உள்ள சில எழுத்துக்களை சொல்லிட்டு தாசீம் மீம் அப்படின்னு, அதுக்கு எந்த பொருளும் இல்லை, அதுக்கான அது அருளப்பட்டதனுடைய நோக்கம் வேறு, அது விரிவான செய்திகள். அதுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் ரெண்டாவது வசனத்துல சொல்றான், தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன், இவை தெளிவான வேதத்தின் வசனங்களாகும். அல்லாஹ்வுடைய வசனம் இந்த இப்ப அருளப்பட்டிருக்கிற இந்த செய்தி வந்து அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிற தெளிவான வேதத்தின் வசனங்கள். இப்ப அதுலேயே ஒரு செய்தியை சொல்லித்தான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். இந்த வசனம் ரொம்ப, இந்த அத்தியாயம், இந்த செய்தி, இந்த மார்க்கம், இந்த வேதம் ரொம்ப தெளிவானது, சந்தேகத்துக்கு இடமில்லாதது.
மற்ற சில பேர் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க, குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இது நபிகள் நாயகத்தினுடைய முகமதுடைய சொந்த கற்பனைன்னாங்க, அவர் வந்து சூனியக்காரரா இருக்கிறாருன்னாங்க, அவர் பைத்தியத்துல உளர்றாரு அப்படியெல்லாம் பேசினாங்க. அதுக்கெல்லாம் அல்லாஹ் மறுப்பு சொல்லுகிற வகையிலேயே ஆரம்பிக்கிற பொழுது எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டாங்கன்னா, இது தெளிவான வேத வசனம், தெளிவா இருக்கு, இதுல டவுட்டுக்கு வேலையே இல்லை, சந்தேகத்துக்கு வேலையே இல்லை, குழப்பத்துக்கு வேலையே இல்லை. சூனியக்காரருடைய பேச்சு அப்படின்னா அதுல நிறைய குழப்பம் இருக்கும், நிறைய மயக்கம் இருக்கும், அது என்னன்னு தெரியாம இருக்கும். சூனியம் செய்யக்கூடிய ஆட்கள் எப்படி செய்யறாங்க, இது எப்படி நடக்குது, அதுல அந்த மாதிரியான கண்கட்டி வித்தைகள்லாம் நிறைய செஞ்சு முடிச்சிட நமக்கு தெரியாத மாதிரி எல்லாம் பல காட்சிகளை உண்டாக்குறாங்களே, அப்படியெல்லாம் அது உள்ளுக்குள்ள நிறைய புரியாத புதிர்கள் இருக்கும். அதே போல கவிஞர் ரசூல்லா ஒரு பெரிய கவிஞர், அதனால அவர் நிறைய கவிதை புனைகிறாருன்னாங்க. இது கவிதையும் இல்லை, கவிதையும் கூட நேரடியா பேசாது, தெளிவாக பேசாது. ரெண்டு அர்த்தமுடைய செய்தியினுடைய ரெண்டாம் அர்த்தத்தை மையமாக வைத்து பேசுவதுதான் பெரும்பாலும் கவிதையினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அந்த மாதிரி கவிதையில என்ன நோக்கத்துல என்ன வடிவமைப்புல ஒரு கவிதை அருளப்படுமோ எழுதப்படுமோ அந்த மாதிரி இது அருளப்படலை. அது மாதிரி ஒரு சூனியக்காரனிடத்துல எப்படிப்பட்ட ஒரு மயக்கமும் தெளிவற்ற நிலையும் இருக்குமோ அப்படிப்பட்ட தெளிவற்ற நிலையெல்லாம் இல்லை. இது ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப கிளியர் கட்டா இருக்குது. இது இறைவனுடைய வேத வசனங்கள் என்பதற்கான சான்றாக இந்த அத்தியாயமே இந்த வசனங்களே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல அந்த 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 கால சூழலில் முன்வைக்கப்பட்ட சில விமர்சனங்களுக்கு பதிலோடு தான் அல்லாஹ் அந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறான். ரெண்டாவது வசனம் முடிஞ்சு மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மக்கள் மத்தியில சீர்திருத்தம் பண்றாங்க, மக்களை சத்தியத்தின்பால் அழைக்கிறாங்க, அல்லாஹ்வின்பால் அழைக்கிறாங்க. அவ்வாறு அழைக்கிற எத்தனையோ அழைப்பாளர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நபிகள் நாயகத்திற்கு முன்னாலும் ஏராளமான லட்சக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான சீர்திருத்தவாதிகளை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான், தூதர்களை அனுப்பியிருக்கிறான். அவ்வாறு அனுப்பக்கூடிய மக்கள்ல நபிகள் நாயகத்தினுடைய பிரத்யேக பண்பை அல்லாஹ் இங்க பேசுகிறான். லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினி, அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக. எல்லாம் ஈமான் கொள்ளுங்க, நம்பிக்கை கொள்ளுங்க, நீங்க கூப்பிடுறீங்க, ஆனா நீங்க அழைக்கிற இந்த அழைப்பை அவர்கள் நம்பவில்லை, மறுக்கிறார்கள் என்பதற்காக அதை நினைத்து நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். அந்த கவலை எந்த அளவிற்கு உங்களுடைய உள்ளத்தை பாதித்திருக்கிறது என்றால், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக, நபியே உங்களை நீங்களே உங்கள் உயிரையே நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள் போல் இருக்கிறதே. உங்களையே நீங்க அப்படியே கவலைப்பட்டு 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 பேச்சு வழக்கில் சொல்லுவோம் தானே, சாப்பிடாம கொள்ளாம அப்படியே கிடந்து இப்படியே உன் உடம்பு நீ வீணாக்கிறப்பா அப்படி சொல்லுவோம்ல. அந்த ஸ்டைல்ல நபிகளார பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லக்க பாகிஉன் நஃப்ஸக, உங்களை நீங்களே உங்கள் உயிரை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போல் இருக்கிறதே, அவங்க ஈமான் கொள்ள மாட்டேங்கிறாங்க என்பதற்காக. இப்ப இங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சீர்திருத்தவாதியினுடைய மனநிலை இங்கே அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த நிலையை கண்டிக்கிற, இப்படி இருக்காதீங்க, ரொம்ப ஓவரா கஷ்டப்படாதீங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்ற செய்தியை தான் இங்க சொல்றான். ஆனா மறைமுகமா ஒரு செய்தி அங்க அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். என்ன அங்கீகரிக்கிறான் அப்படின்னு கேட்டா, ஒரு சீர்திருத்தவாதி மக்களுக்கு எடுத்து சொல்லுகிற பொழுது, நல்வழி என்பால் சத்தியத்தின்பால் மக்களை அழைக்கிற பொழுது அவனுடைய மனநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த வசனத்தை புரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகத்தினுடைய மனநிலை எப்படி இருந்தது? தன்னிடத்திலே சத்தியம் இருக்கிறது, மற்றவர்கள் எல்லாம் அசத்தியத்திலே இருக்கிறார்கள் என்ற உடனே இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்க்கிறோம், சத்தியத்தை கையில் வைத்திருக்கிற, சத்தியத்தை பேசுகிற பல பேர் அவர்களுடைய மனநிலையின் தவறின் காரணமாக, அவர்களுடைய அணுகுமுறையின் தவறின் காரணமாக, அவர்களுடைய சிந்தனையில் ஏற்பட்டிருக்கிற தவறின் காரணமாக சத்தியத்தை அசத்தியமாக மக்கள் மத்தியிலே முன்வைத்து விடுகிறார்கள். அது எப்படி சத்தியத்தை அசத்தியமா முன்வைக்க முடியும் அப்படின்னு கேட்டா, சத்தியத்தை சொல்லி அவனை ஈர்ப்பதற்கு பதிலாக இந்த சத்தியத்தை சொல்லி சத்தியத்தை விட்டு அவனை வெருண்டோட வைத்து விடுகிறான். எப்படி வெருண்டோட வைக்கிறோம்? நம்முடைய அணுகுமுறையால வெருண்டோட வைக்கிறோம். நம்முடைய உண்மை இருக்குது, நம்ம இடத்துல ஹக்கு இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம சொல்ற செய்தி சரி, அல்லாஹ் தவிர யார்ட்டையும் கையேந்தாதீங்க, இறந்து போனவங்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லை, இறந்து போன அடக்க ஸ்தலத்துல போய் பிரார்த்திக்காதீங்க, அங்க இருக்கிற இந்த மூட பழக்க வழக்கங்களை ஈடுபடாதீங்க, நபிகளார் காட்டாத எந்த புதிய வழிமுறைகளை நீங்க செயல்படுத்தாதீங்க. ஆனால் இது எல்லாம் சத்தியம்தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த சத்தியத்தை எப்படி பல பேர் முன்வைக்கிறார்கள் என்று கேட்டால், அவர்களை ஏதோ தாழ்வானவர்கள் போல, தங்களிடத்திலே சத்தியம் இருக்கிற காரணத்தினால் தாங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி ஒரு இருமாப்பிலே, ஒரு அகம்பாவத்திலே தங்களுடைய பேச்சு தொனியை வந்து ரொம்ப மட்டரகமானதாக பிறரை இழிவுபடுத்துகிற வகையிலே வைத்துக் கொண்டு, உன்ட ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு கேட்க வேண்டியதான, ஆதாரம் இருக்குதா என்று கேட்கிற கேள்வியில் அந்த தொனி இருக்கிற அந்த தொனியிலே ஒரு பெரிய அகம்பாவத்துல இந்த ஆதாரம் இருக்கிறதா என்று குர்ஆனே கேட்கிறார். அவர்களிடத்தில் ஆதாரம் இருந்தால் கொண்டு வர சொல்லுங்கள் அப்படியெல்லாம் எல்லாம் கேட்க சொல்றாங்க, கேட்கணும் தான். ஆனா அந்த ஆதாரத்தை கேட்கறதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குது, எங்களிடத்துல வேதம் இருக்குது, அல்லாஹ்வுடைய வசனம் சொல்லுது, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லி இருக்கிறாங்க, நீங்க செய்றீங்களே, இதுக்கு ஏதாவது சான்று வச்சிருக்கிறீர்கள் அப்படி கேட்டா அது ஓகே. ஆனால் நம்முடைய துணி எப்படி இருக்குன்னு கேட்டா, ஆதாரம் இருக்குதா என்று கேட்கிற அந்த கேள்வி, ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் நாம் விவாதிப்போம் என்கிற அடிப்படை இல்லை. நீ முட்டாளு, நீ ஒண்ணும் தெரியாதவன், நீ சான்று இல்லாத மூடத்தனத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவன், நான் பெரிய அறிவாளி, என் கையில எல்லாமே இருக்கு அப்படின்ற அந்த திமிரை, அகம்பாவத்தை, ஆணவத்தை வெளிப்படுத்துகிற வகையிலே பல பேர் தாவா செய்கிறார்கள். இங்கதான் தாவாவுடைய அடிப்படை அஸ்திவாரமே தகர்ந்து போய்விடுகிறது. நீங்க எதுக்கு தாவா பண்றீங்க? எதுக்கு மற்ற மக்களுக்கு உபதேசிக்கிறீங்க? உங்களுடைய பரிசுத்தத்தை நிரூபிக்கிறதுக்கா? நான் பெரிய அறிவாளி, எனக்கு நிறைய தெரியும், நான் குர்ஆன் வசனம் நிறைய படிச்சிருக்கேன், ஹதீஸ் நிறைய படிச்சிருக்கேன், அதை கரைச்சு குடிச்சிருக்கேன், என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்வேன், என்ன மாதிரிங்க ஆள் இல்லை, நீ எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு உங்களுடைய மேதாவித்தனத்தை வெளிப்படுத்துறதுக்கு மக்களிடத்துல பேசுறீங்களா? அல்லது உண்மையிலே ஐயோ அவன் அறியாமல் இருக்கிறானே, தவறுல இருக்கிறானே, இறந்து போனவங்கள்ட்ட கையேந்திரானே, அவங்க கைகளால் செய்து கொண்ட சிலைகளை வணங்குறாங்களே, இந்த மக்கள் நாளை மறுமையில நரகத்துல போய் விழுந்துருவாங்களே, ஐயோ அதுல இருந்து அவங்க மீண்டு வந்துட்டாங்க, நாளைக்கு மறுமை வாழ்க்கை அவங்களுக்கு சிறப்பாயிருமே, அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவங்களை மாறிடுவாங்களே என்கிற கருணையில, கரிசனத்தில, இரக்கத்தில நீங்கள் அந்த தாவாவை முன்னெடுக்கிறீர்களா?
நீங்கள் சொல்லுகிற செய்தி ஏன் சொல்லுகிறீர்கள்? சொல்லுகிற செய்தியை மட்டும் அல்லாஹ் பார்க்கிறவன் இல்லை. அல்லாஹ் வெறுமனே வார்த்தைகளை பார்க்க மாட்டான். வார்த்தைகளை பார்க்கிறவன் மனுஷன். நாம நம்முடைய வார்த்தைகளை வச்சுதான் ஒருத்தருடைய தராதரத்தை முடிவெடுப்போம். ஆனா படைச்ச ரப்புல் ஆலமீன் வெறும் வார்த்தைகளை பார்க்கிறவன் இல்ல. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும். அனல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களின் வெளி தோற்றங்களையோ செல்வங்களையோ பார்ப்பதே இல்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களையும் உள்ளங்களில் இருந்து வெளிப்படுகிற செயல்களையுமே அல்லாஹ் கவனிக்கிறான். அப்படியான உங்களுடைய உள்ளம் எதை நோக்கி மையமாக வைத்து இந்த அழைப்பு பணியை அல்லது இந்த சத்தியத்தை மக்கள் மத்தியிலே பிறரிடத்திலே நீங்கள் பேசுவதற்கான அடிப்படை நோக்கம் என்ன? பிறரை இழிவுபடுத்தி தன்னை உயர்படுத்துவதா, அல்லது அறியாமையில் கிடக்கிற மக்களை மீட்டெடுத்து சத்தியத்தின்பால் கொண்டு வந்து சேர்ப்பதா? உண்மையிலே சத்தியத்தின்பால் சேர்ப்பதுதான் உங்களுடைய நோக்கம் என்று சொன்னால் நீங்கள் எப்படி அதை முன்னெடுக்க வேண்டும்? எப்படியாவது அவனை இந்த பக்கம் கொண்டு வந்துடணுமே, அப்படித்தானே உன்னுடைய பேச்சு இருக்கணும். ஒருத்தர் கடை நடத்துறாரு, சாமான் வாங்க வர்றாரு கஸ்டமரு, எப்படியாவது ஒரு வாங்க வச்சிடணும், அவருடைய துணி எப்படி இருக்கிறது, எப்படியாவது அவனை விரட்டி விட்டுறணும். அவன் அவன் போய் கேட்டு பாரு ஊருக்குள்ள எத்தனை எவன் இந்த ரேட்டுக்கு தர்றான் தரட்டும் பார்க்கலாம் அப்படியே பேசுவாரு. அவரிடத்துல விலை குறைவாகவே இருந்தாலும் தர்றான். ஊருக்குள்ள எவனுமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டான். நான் கொடுக்குற ரேட்டுக்கு எவனையாவது தர சொல்லி பார்க்கலாம். நானே சொந்தமா ப்ரொடக்ஷன் பண்றதுனால இந்த பொருளை நான் 100 ரூபாய்க்கு தர்றேன், என்னிடம் இருந்து தான் மற்றவங்க வாங்கி விற்கிறாங்க. எல்லாரும் 110, 120, 130 தான் விற்பாங்க. ஊருக்குள்ள எவன்கிட்ட போய் வேணாலும் கேளு, இந்த ரேட்டுக்கு எங்கேயாவது கிடைக்கா பாரு அப்படின்னு பேசுவாரா? அந்த கருத்து இருக்கும். ஆனா அந்த தொனி எப்படி இருக்கும், அதை சொல்லுகிற விதம் எப்படி இருக்கும்? எப்படியாவது வாங்க வச்சிடணுமே, அதுல நமக்கு ஒரு 2 ரூபாய் லாபம் கிடைக்குமே, வருமானம் இருக்குமே, நம்முடைய வியாபாரம் பெருகுமே. அவரை தன்னுடைய வியாபாரத்தில் ஈர்ப்பதற்கு என்ன பேச வேண்டும் அப்படி பேசுகிறோமா? ஒரு தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளை ஒரு தவறான விஷயத்திற்காக அடம் பிடிக்கிற பொழுது அதற்கு தீங்கு செய்யக்கூடிய ஒரு பொருளை வாங்கித்தானே பிள்ளை கேட்குது. தாய் தந்தைக்கு தெரியுது இது கண்டிப்பா பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க கூடாது, அது நல்லதில்லை. அது வெளிப்புறத்தை பார்த்து, அந்த கவர்ச்சியை பார்த்து, அந்த அழகை பார்த்து, அந்த கலரை பார்த்து கேட்குது. இதை வாங்கி கொடுத்தா பிள்ளைக்கு கேடு அப்படின்னு பெத்தவங்களுக்கு தெரியுது. இப்ப இந்த பெத்தவங்க என்ன மனநிலையில் அந்த பிள்ளையை அதுல இருந்து மீட்டெடுக்க பாடுபடுறாங்க? எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாள், புரிய மாட்டேங்கிறாள. அது அது நல்லது இல்லம்மா, அது வாங்கி தந்தா நல்லா இருக்காது, அது திங்கவும் முடியாது, அது கசப்பா இருக்கும், அது சாப்பிட்டாலும் உனக்கு உடம்புக்கு கேடுதான் செய்யும். அப்படியெல்லாம் எப்படியாவது சொல்லி அது வேண்டும் என்று அடம்பிடிக்கிற அந்த குழந்தையை அந்த எண்ணத்திலிருந்து மாற்றிவிட முடியாதா என்று சொல்லி ஒரு தாயும் தந்தையும் எப்படி கரிசனத்தோடு கவலையோடு பிள்ளைக்கு எக்ஸ்பிளைன் இருந்து மீட்டெடுக்க முயற்சிப்பார்களோ அது போன்ற ஒரு உணர்ச்சி நபிகளாருக்கு அப்படி இருந்துச்சு. அதனால தான் தாவா செய்யற இடத்தை ஐயோ வரமாட்டேங்கிறானே, வந்துட்டா நல்லா இருக்குமே, தப்புலே இருக்கிறாங்களே, அதுலே இப்ப அழிஞ்சு போயிடக்கூடாத, அல்லாஹ்விடத்துல பாவிகளா மாறி போயிடக்கூடாத.
நம்ம இன்னைக்கு எல்லாத்தையும் பாவி, நீ நரகம், நீ நரகம், நீ நரகம், எல்லாத்தையும் நரகவாசி ஆக்குறதுலே இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை நபிகளாருக்கு. அவங்க வாழ்நாளில் இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. தாவா செய்கிற தருணங்களில் எல்லாம், மக்கள் அதை புறக்கணிக்கிற நேரங்களில் எல்லாம் நபிகளாருக்கு ஏற்பட்ட மன உணர்வு என்னன்னு கேட்டா கவலையும் வருத்தமும். திரும்ப திரும்ப குர்ஆன் பல இடத்துல நபிகளாருக்கு இது அறிவுரை சொல்லு. வெவ்வேறு காலகட்டங்கள்ல, வேற வேற நேரங்கள்ல, வேற வேற இடத்துல அல்லாஹ்வுடைய வசனங்கள்ல இதே அறிவுரையை திரும்ப திரும்ப சொல்றான். ஒரு தடவை சொன்ன உடனே நபி ரசூலுல்லாஹ்வுக்கு மாறல. அது வெளிப்புற செயல்கள் இல்ல, கல்பு சம்பந்தப்பட்டது இல்ல, உள்ளம் சம்பந்தப்பட்டது இல்ல. உள்ளத்துல உள்ளது அவ்வளவு ஈஸியா நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும்னு சொல்ல முடியாது இல்ல. அல்லாஹ் சொல்றான், இப்படி எல்லாம் தேவையில்லாம நீ வந்து அலட்டி உனக்கு நீ சிரமத்தை ஏற்படுத்திக்காதன்னு ஒரு ரசூலுல்லாஹை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஒரு தடவை சொன்னாலே ஆயுள் முழுக்க கடைபிடிப்பாங்க, மாற்றமே செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த கல்பு சார்ந்த செய்தியா இருந்ததுனால நபிகளாரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம தாவா பண்ணுகிற பல்வேறு கட்டங்களில் அந்த மக்கள் அதை மறுத்து வெறுத்து பொய்ப்படுத்தி ஓடுகிற தருணமெல்லாம் மீண்டும் மீண்டும் நபிகளார் கவலை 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 என்று கவலைக்குள்ளே ஆழ்ந்து போகிறார்கள். திரும்ப திரும்ப அல்லாஹ் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். சூரத்துல் கஹ்ஃப் அங்க இதே மாதிரி ஒரு வசனம் வருது. ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. நபியை நீங்கள் சொல்லுகிற இந்த செய்தியை அவர்கள் ஏற்க மறுக்கிறதை எண்ணி எண்ணி உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போல் இருக்கிறதே. இன்னொரு இடத்துல சொல்கிறான், ஃபலா தஸ்ஹப் நஃப்ஸுக அலைஹிம் ஹஸராத். அவர்களுக்காக கை சேதப்பட்டு கை சேதப்பட்டு உம்மை நீர் அழித்துக் கொள்ளாதீரும். மத்த ரெண்டு வசனத்துல எப்படி வந்துச்சுன்னா, உங்களை நீங்களே அழிச்சுக்குவீங்க போல இருக்கு, போற போக்க பார்த்தா, நீங்க அழுகிற அழுகையை பார்த்தா, நீங்க படுற கவலையை பார்த்தா உங்களை நீங்களே அழிச்சுக்குவீங்க போல இருக்க அப்படின்னு பேசுற ரப்புல் ஆலமீன் மூணாவது வசனத்துல பேசுறான், ஃபலா தஸ்ஹப் நஃப்ஸுக அலைஹிம் ஹஸராத். அவங்களுக்காக கை சேதப்பட்டு உங்களை நீங்க மாச்சிக்காதீங்க, அழிச்சுக்காதீங்க. அப்படியானால் சீர்திருத்தம் செய்ய விரும்புகிற, சீர்திருத்தம்னா மேடை போட்டு பேசுறவரே ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டு இன்னொரு கொள்கைக்காரரோடு விவாதம் அப்படின்னு மட்டும் பொருள் அல்ல. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பெற்றோரோடு, பிள்ளையோடு, அண்ணனோடு, தம்பியோடு, உறவுகளோடு, எத்தனையோ விஷயங்களில் அவர்களோடு நாம் முரண்பட்டு நிற்கிற தருணங்களில் எல்லாம் அந்த முரண்பாட்டை எடுத்து சொல்லி நீ செய்தது தப்பு, சரியானதின்பால் வந்துரு அப்படின்னு பேசுவோமே. பேசுகிற எல்லா மனிதர்களுக்கும் இருக்க வேண்டிய இயல்பான ஒரு மன உணர்ச்சி என்னன்னு கேட்டா, அவங்க அறியாமையில தப்பு செய்யறாங்க, எனக்கு அல்லாஹ் அந்த அறிவை கொடுத்திருக்கான் அப்படின்னா நான் அந்த அறிவை பயன்படுத்தி அந்த தப்புல இருந்து அவங்களை மீட்டு விட வேண்டுமே.
ஒருவேளை நம்முடைய பிரச்சார துவனி இப்படி இருந்திருந்தால் இன்றைக்கு எத்தனை மக்கள் ஏகத்துவத்தின்பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்களோ, இதை விட இன்னும் பல லட்சக்கணக்கான மக்கள் ஈர்க்கப்பட்டிருப்பார்களோ என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. தவறில் மூழ்கிய பல பேர் தவறை விரும்பி செய்தவர்கள் அல்ல, அந்த தவறை சுட்டிக்காட்டியவர்களும் இருந்த அகம்பாவத்தால் தவறிலே மூழ்கியவர் பல பேர் தமிழகத்தில். இன்றைக்கும் பார்க்கலாம் நீங்கள் தமிழகத்தினுடைய சில பகுதிகளில். சமீபத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அங்க ஒரு கந்தூரி விழா ரொம்ப விமரிசையா, ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப அமைதியா அந்த கந்தூரி விழாவே இல்லாம இருந்த ஊர்ல இந்த தடவை மௌலூதெல்லாம் பயங்கரமா எடுத்து ஊரெல்லாம் பெரிய மைக் செட்டு கட்டி பயங்கர அலப்பறை. எப்படி, ஏன் இப்படி இந்த அளவிற்கு அந்த மக்கள் அதிலே தீவிரமாக இந்த பாவத்திலே மூழ்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சா வேற ஒண்ணுமே இல்லை. சத்தியம் அசத்தியம் என்கிற வாத பிரதிவாதம் இல்லை. சத்தியத்தை எடுத்து சொன்னவர்கள் மீது இருந்த கோபம், அவன் நடந்துகிட்ட நடவடிக்கை, 4 பேர் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்திய விதம், அப்படியா பாத்துருவோம், அவனுடைய ரோஷத்தை தூண்டி விட்ட உடனே தீமையில மூழ்கிறான். என்னைக்குமே சீர்திருத்தவாதி எதிராளியுடைய ரோஷத்தை டச் பண்ணவே கூடாது. பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. ரோஷப்பட்டவன் மேலும் மேலும் பிறகு செய் பார்க்கலான்டுவான். கடன்காரனே பல நேரங்களில் கடன் வாங்கிவிட்டு இயலாமையில கொடுக்க முடியாதவன் பல பேர். சில பேர் இப்படி வந்தா 4 பேர் முன்னாடி இப்படி அசிங்கம், சரி அப்ப பாத்துருவோம், நீ வா எப்படி வாங்குறேன்னு பார்ப்போமா, எப்படி வாங்குறேன் பார்ப்போம் அப்படின்னு சொன்னதன் அது சொல்லக்கூடாது, அது வேறு செய்தி. அவன் எவ்வளவுதான் பேசினாலும் எவ்வளவுதான் அசிங்கப்படுத்தினாலும் நீ கடன் வாங்கிட்டு கொடுத்தாகணும், மாற்று கருத்து இல்லை. ஆனா 4 பேருக்கு மத்தியில ஏ வாங்கினியே கொடுக்க தெரியல, சோத்த திங்கியா வேற எதையும் திங்கியா அப்படின்னு ஒரு 10 பேருக்கு மத்தியில பேசின உடனுடைய ரோஷம் தூண்டப்படுது பாத்தீங்களா? உடனே முடிவெடுக்கிறான், என்னன்னு பாத்துருவோம்டா. சீர்திருத்தவாதிகளிடத்திலே பிறரை சரி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எந்த நேரத்திலும் எதிராளியினுடைய ரோஷத்தின் பக்கம் கை வைத்து விடவே கூடாது. நீங்கள் அவர்கள் மீது கருணை காட்டுகிறீர்கள், அன்பு செலுத்துகிறீர்கள், நேசிக்கிறீர்கள். அதைத்தான் நீங்க ஏதாவது ஒரு வகையில வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அன்பினால் சொல்றேன், கருணையினால் சொல்றேன், எனக்கு எந்த லாபமும் இல்லை. நபிமார்கள் சொன்னாங்களே, குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் சொல்கிறான், இத்தபிஉ மல்லா யஸலுக்கும் அலைஹி அஜ்ரா, உங்களிடத்தில் எந்த கூலியும் கேட்கலையப்பா. நான் வேற ஏதாவது வேற நோக்கம் சொல்ல முடியுமா? நபிமார்கள் இப்படிதான் சொன்னாங்களாம். அவங்களோட சத்தியம் இருந்துச்சு, உண்மை இருந்துச்சு, ஹக்கு இருந்துச்சு, வாதம் இருந்துச்சு, ஆதாரம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா நான் வேற ஏதாவது ஒன்று கேட்டனா, நான் காசு பணத்துக்கு சொன்னனா, பதவிக்காக வேண்டி கேட்டனா, தலைமை பொறுப்பு அப்படியா நான் சொன்னேன். கூலி கேட்க அல்லாவே இப்படி இத்தபியூ மல்லா யஸலுக்கும் அலைஹி அஜ்ரா, உங்களிடத்தில் எந்த கூலியும் கேட்காத வஹும் முஹ்ததூன், நேர்வழியிலே இருக்கிற அவர்களை நீங்கள் பின்பற்றுங்களேன்.
ஏன் இப்படி பேசணும்? நம்ம தான் ஹக்கு இருக்கு, மேல ஏறி பேச வேண்டியதானே. ஹக்கு இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்பதற்காக எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியான துணியிலே பேசிவிட முடியாது, பேசிவிடக் கூடாது. எல்லோருக்கும் தேவைப்படுகிற செய்தி அல்லாஹ் இந்த இடத்துல பதிவு பண்ணுகிறான். சொல்லிட்டு அடுத்து சொல்றான், இந்த மனுஷன் நம்ம எப்படி படைச்சிருக்கிறோம் தெரியுமில, மனித படைப்பினுடைய சுவாரஸ்யத்தை அல்லாஹ் பேசுறான். அவங்க எல்லாரும் வந்துடணும், எல்லாம் ஓகே, எல்லாரும் நேர்வழி பெற்றிருந்தோம், எல்லாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அடிமைகளா மாறிடணும் அப்படின்னு ஆசைப்படுறதெல்லாம் ஓகே, அதெல்லாம் தப்பு கிடையாது, நியாயமான ஆசை தான். ஆனா அப்படியெல்லாம் அதுக்காக வேண்டி ரொம்ப எக்ஸ்ட்ரீமா நீ போய்கிட்டு இருக்கிறிய, அப்படியெல்லாம் போகாத. ஏன்? நெசமாவே அல்லாஹ்வுடைய ஆசை உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா மனுஷனும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து சுஜூது செய்யறவன் ஆகணும் என்று இருந்திருந்தா அல்லாஹ் எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆக்கியிருப்பானப்பா. நீ என்ன பெரிய, நீ வந்து சொல்லி சீர்திருத்தம் பண்ணி நீ பாடுபட்டு உழைச்சு அப்படித்தான் அப்படி ஒரு ஏற்பாடு தேவையா? அல்லாஹ் கேட்கிறான். இன் நுனஸ்ஸில் அலைஹிம் மினஸ் ஸமாயி ஆயத்தன் ஃபலல்லத் அஅனாகுஹும் லஹா காலிஈன். நாம நினைச்சிருந்தா வானத்திலிருந்து ஒரு பெரிய சான்றை இறக்கி இருப்போம். அந்த சான்று என்ன செய்யும் தெரியுமா? ஃபலல்லத் அஅனாகுஹும் லஹா காலிஈன், அவர்களுடைய பிடரியை பணிய செய்து விடும். அதுக்கு முன்னாடி எந்திக்கவே முடியாது. அந்த ஆதாரத்துக்கு முன்னாடி வாதம் வைக்கிறதோ அதுக்கு ஒரு பதில் சொல்றது, அது வந்து இது போய் எந்த எக்ஸ்கியூஸும் சொல்ல முடியாது. அப்படி அல்லாஹ் சொல்றான், அப்படி என்னால் கொடுக்க தெரியாதோ? அப்படி ஒரு வாதத்தை வச்சு ஆதாரம் எல்லா பையிலையும் ஒரே அட்டியா அடிச்சு நிமித்த தெரியாதோ? முடியும்பா. ஆனா அந்த செட்டப்ல இந்த மனுஷனை படைக்கல. அப்படி நினைச்சுதான் மலக்க படைச்சேன், உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் படைச்சான் அல்லாஹ். சூரியனை, சந்திரனை, மரங்களை, செடிகளை, கொடிகளை எல்லாம் அந்த ஸ்டைல். எந்த ஸ்டைலு? அல்லாவுக்கு மாற்றமே செய்ய முடியாத ஸ்டைல். அல்லாவுக்கு மாற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதான். மனிதர்களையும் ஜின்களையும் தவிர அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா இப்படி முழுசா அல்லாவுக்கு அடிபணிஞ்சிடும். மாணவர்கள் அப்படித்தான். லா யாசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அவர்களுக்கு கட்டளையிட்டதை செய்து முடிப்பார்கள், அல்லாஹ்விற்கு ஒருபோதும் மாறு செய்ய மாட்டார்கள். லா யஸ்பிகூனஹு பில் கவுல், ஒரு சொல் அல்லாஹ்விடத்துல முந்தி பேசிட மாட்டாங்க, முழுசா பணிஞ்சிருவாங்க. சுஜூதிலே இருந்து கொண்டே இருப்பார்கள். நம்மள மாதிரி கொஞ்ச நேரம் சுஜூதில் இருந்தோன்னு ஐயோ முதுகு வலிக்குதே, அந்த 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 கேரக்டரே கிடையாது. அடுத்து அல்லாஹ்விடமிருந்து எழுந்திரு என்று சொல்லுகிறவரை அதே நிலை. நம்ம கொஞ்ச நேரத்துல சலிச்சு போயிருவோம், டயர்ட் ஆயிருவோம், சோர்வாயிருவோம். இந்த வானம் பூமி அழிக்கப்படுவதற்காக அல்லாஹ் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். சூர் ஊதப்படும் ஒரு பெரிய எக்காலம், அந்த சத்தத்தை போட்டு தான் அல்லாஹ் எல்லாத்தையும் அழிப்பான். அந்த சத்தம் வந்த உடனே எல்லாம் அப்படியே தூள் தூளா மலைகள் பஞ்சு பஞ்சா பறக்கும்.
வானமும் பூமியும் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதும், சூரியன் நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விழும், கடல்கள் தீப்பற்றி கொள்ளும், என்னென்னலாம சொல்லலாம். அப்படியே பூமி நடுநடுங்கும். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வ காலல் இன்சானு மாலஹா. அப்படியே பூமி ஒரு குலுக்கு, அப்படி ஒரு குலுக்கு, அதுக்கு முன்னாடி குலுக்கியே இருக்காது. அப்படி ஒரு குலுக்கு குலுக்கும். குலுக்குன உடனே மனுஷன் கேட்பானா, உள்ள இருக்கிற எல்லாம் வெளியே வந்து கொட்டும். அப்ப சொல்லுவான், கால லின்சானு மாலஹா, என்னடா ஆச்சு இதுக்கு அப்படின்னு மனுஷ பையன் கேட்கிற மாதிரி அப்படி ஒரு குலுக்கம். இது எல்லாம் எப்படி நடக்கும்? அங்கிருந்து ஒரு வானவர் ஒரு ஊது ஊதுவார், அந்த சத்தம். அதுக்கு பிறகு ரெண்டாவது ஒரு சத்தம். முதல் சத்தத்துல அழியும், ரெண்டாவது சத்தத்துல எழுந்திருக்கும். சூர் ஊதப்படும்னு சொல்வோமே, இந்த சூர் ஊதப்படுகிறதற்காக அதுக்காக வேண்டி ஒரு வானவரை படைச்சு அந்த வானவர் கையில சூர் ஊதுகிற அந்த இயந்திரத்தை, சத்தம் வருகிற அந்த இதை கொடுத்து, நான் சொன்ன உடனே சூர் ஊதிரு அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டு சூர் ஊதுறதுக்கு ஆளை நிப்பாட்டி வச்சுட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூர் ஊதுறதுக்காண்டி ஒருத்தர் அல்லாஹ் நியமிச்சு வச்சிருக்கிறான். எப்ப ஆர்டர் வருதோ அப்ப டக்குன்னு ஊதுறதுக்காக. அவர் எப்படி இருக்காரு தெரியுமா? அப்படியே அல்லாஹ்வுடைய அரசியல் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு? எப்பண்டா ஆர்டர் வரும், வந்த உடனே ஊதணுமே, லேட் பண்ணிடக்கூடாத, ஒரு செகண்ட் கூட முந்திர பிந்திர செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி இப்படி பார்க்கிறார். எப்ப பார்க்கிறாரு? சொன்ன உடனே. நீங்க இப்படி பார்க்கிறீங்களே, இப்படியா? ஒரு செகண்டா, 2 செகண்டா, ஒரு நாளா, 2 நாளா, ஒரு வாரமா, ஒரு மாசமா, ஒரு வருஷமா, 100 வருஷமா, 1000 வருஷமா, கோடி வருஷமா, வானமும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து அப்படியே நமக்கு வழங்கப்பட்ட ஆயுள கூட கம்பேர் பண்ண அதுல ஒப்பிடவே முடியாது. அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறார். எப்பண்டா வரும் ஆர்டர்? எப்படிப்பட்ட படைப்பு பாருங்க. அல்லாஹ் அதான் சொல்றான், நினைச்சோம்னா இப்படி படைச்சிருவேன், உன்னைய நான் அப்படி படைக்க நினைக்கல. எல்லாத்தையும் அப்படிதான் படைச்சிருக்கான். அல்லாஹ்வுடைய படைப்பு எல்லாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறது. அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்லி வஷ்ஷம்சு வல் கமரு வன் நுஜூமு வல் ஜிபாலு வஷ்ஷஜரு வத்தவாபு வ கஸீரும் மினன் நாஸ். நீங்க பார்க்கலையா அல்லாஹ்வுக்கு எல்லாம் எப்படி சுஜூது பண்ணுது, அல்லாஹ்வுக்கு எல்லாம் எப்படி கட்டுப்பட்டு நடக்கு பார்க்கலையா? வானங்களில் உள்ளவை, பூமியில் உள்ளவை, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள், கால்நடைகள், உயிரினங்கள், கஸீரும் மினன் நாஸ், மனிதர்களிலும் அதிகமானவர். அதை சொல்லும் போது மட்டும்தான் ஒரு விதிவிலக்கு கொடுக்குறான். மற்ற எல்லாம் விதிவிலக்கெல்லாம் இல்லை. எல்லாம் வானம், பூமி, சந்திரன், சூரியன் எல்லாம் அல்லாஹ்வுக்கு எப்படி சுஜூது செய்து பார்க்கலையா? மனுஷனை அப்படி நான் படைக்கலப்பா. எப்படி படைச்சிருக்கிறேன்? அவனுக்கு நல்லது கெட்டதை பிரித்து அறிந்து அதை அதிலே தேர்வு செய்யக்கூடிய உரிமையோடு மனுஷனை படைச்சிருக்கேன். அவனா பார்க்கணும், அவனா சிந்திக்கணும், அவனா புரியணும். ரெண்டு வழி இருக்கு, இதான் கரெக்டான வழின்னு அந்த ரூட்டுக்கு வரணும். அந்த ரூட்டை அவன் செயல்படுத்துற காரணத்துக்காக அவனுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த மனித படைப்பு.
நினைச்சிருந்தா வானத்திலிருந்து ஆதாரம் இறங்கும். ஃபலல்லத் அஅனாகுஹும் லஹா காலிஈன். அந்த ஆதாரம் அவர்களின் பிடரியை ஆதாரத்திற்கு முன்னால் பணிய செய்துவிடும். வமா யஅதீஹிம் மின் திக்ரின் மினர் ரஹ்மானி முஹதஸின் இல்லா கானு அன்ஹு முஅரிதீன். மேலும் தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான். அந்த ஒரு 4-5 வசனங்கள் தான் நன்கு ஆழமாக இறைவனை உணரவும். அதுக்கு அடுத்த வசனத்துல தான் அல்லாஹ்வை உணர்றது எப்படி அதை பேசுறான். அல்லாஹ்வை புரிஞ்சுக்கிறது எப்படி, அதுக்கான சான்று என்ன, அதுக்கு என்ன இந்த பூமியில படைச்சு வச்சிருக்கான், அதுக்கு நீ பெரிய அறிவு ஆராய்ச்சி பட்ட படிப்பெல்லாம் படிக்க தேவையில்லப்பா, சும்மா அப்படியே கண்களை மூளையோடு சேர்ந்து திறந்து பார். வெறுமனை கண்ணை திறந்து எல்லாரும் திறந்துதான் இருக்கும், ஆனா மூளை திறக்க மாட்டேங்குது, சிந்தனை திறக்க மாட்டேங்குது. சிந்தனையோடு சேர்த்து கண்ணை திறந்து பார். அலம் அவலம் யரவு இலல் அர்லி கம் அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஜௌஜின் கரீம் இன்ன ஃபீ ஸாலிக லஆயா வமா கான அக்ஸருஹும் முஃமினீன். அப்படி திறந்து பாரு, அவ்வளோ வச்சிருக்கேன், அவ்வளோ பயிர் பச்சைகளை மத்தத இந்த பூமியில அவ்வளவு வச்சிருக்கேன், ஒவ்வொன்னுலையும் சான்று இருக்கு, ஆதாரம் இருக்கு, ஆனா பார்க்க மாட்டேங்கிறிய. இந்த 4-5 வசனங்களும் அந்த வசனங்களுக்கு பின்னால் வருகிற செய்திகளும் இரண்டு செய்திகளை, இரண்டு சாராருக்கான செய்திகளை, ஒன்று இறைவனை இறைவனாக உள்வாங்க நினைக்கிற மக்களுக்கும், உள்வாங்கப்பட்ட இறைவனை பிறருக்கு உணர்த்த நினைக்கிற மக்களுக்கும் தேவைப்படுகிற அருமையான அறிவுரைகளும் போதனைகளும் நிறைந்த ஒரு அத்தியாயமாக சூரத்து ஷுஅரா என்கிற அத்தியாயத்தை 26ஆம் அத்தியாயத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். அனைவரும் அதை வாசித்து மென்மேலும் நம்முடைய ஈமானிய உணர்வை நாம் மெருகேற்றிக் கொள்வோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கு நல்லருள் புரிவானாக.